தப்பு கிடையாது இல்லையா?
ஏன் பாஜகவை தேர்ந்தெடுத்தீங்க? எத்தனையோ கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல.
எனக்கு
வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு எதிர்கட்சியா தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய வாக்கு வங்கி வந்து பாஜகவுக்கு இதுவரைக்கும் இல்லை. வரப்போற எலெக்ஷன்ல பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி வரட்டும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அது அவங்க முயற்சி எடுக்கட்டும். ஆனா தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வந்து பாஜகவுக்கு போறோமே, இங்க நிறைய எதிர்ப்பலைகள் இருக்கே அப்படின்ற எண்ணம் வந்து எங்க வந்து அந்த எண்ணத்தை நீங்க ஓவர் கம் பண்ணி?
அதெல்லாம் பார்த்து பயப்படுறவங்க வேற சிலர்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி பயமெல்லாம் கிடையாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா பாஜகவை பொறுத்தவரை எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, congress மாதிரி அதுவும் ஒரு நேஷனல் பார்ட்டி, ஒரு தேசிய கட்சி.
ம்.
ஆனால் தேசிய கட்சியுடைய வரன்முறை நடைமுறையெல்லாம் எனக்கு தெரியும். அதனால எனக்கு அது ஈஸியா இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரத பிரதமரோட செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
நிச்சயமா அவர் வந்து நாட்டை மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பாதைக்கு சர்வதேச அளவில் கொண்டு சென்றிருக்காரு. ஸோ அவர் அந்த சொன்னதெல்லாம் சாதிச்சு காமிச்சிட்டாரு.
ம்.
congress ஆல என்னெல்லாம் முடியாதோ அதெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்காரு. அதனால பாரத பிரதமர் modi மேல ஒரு பெரிய நம்பிக்கை. மீண்டும் 2024லயும் அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க, அவர் தான் ஆட்சிக்கு வரப்போறாரு, அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. அது ஒரு பக்கம் எதிர்கட்சிகளை ஏற்றுக்கொண்ட ஒன்று தான் நான் பார்க்க முடியும்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
அதனால நிச்சயமா வந்து என்னை போன்றவர்கள் அந்த நம்பிக்கையும் ஒரு காரணம்.
ம்.
இந்திய அளவில் மிக வளர்ந்த கட்சியாக பாஜக இருக்கிறது. அதே மூன்றாவது முறை இன்னைக்கு ஆட்சிக்கு வரப்போறாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்கின்ற கட்சியாக, தன் சொந்த பலத்தில் வளர்கின்ற கட்சியாக இன்னைக்கு திகழ்கிறது.
ம்.
இன்னைக்கு யாரை பத்தியும் அவங்க கவலைப்படுற அந்த அலையன்ஸ் எல்லாம் வருது இல்லை அதை பத்திலாம் பெரிய இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்காம தன் வேலையை சிறப்பா செஞ்சு நடைப்பயணத்தை நல்லபடியா முடிச்சு எழுச்சியை உண்டு பண்ணியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் ஒரு நம்பிக்கையை உருவாக்குது. நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து இந்த விஷயத்துல congress எப்படி இயங்குதுன்னு நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும்.
ம்.
நீங்க வந்து கட்டாயமா ஒரு அலையன்ஸ் தேவைப்படுது. அந்த அலையன்ஸ் விஷயத்துல அந்த குறைந்த நம்பர் அந்த சீட்டுகளுக்காக கெஞ்சி நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு.
ம்.
அதுல எத்தனை நம்பர்
மாநில கட்சிகள் மேல சவாரி பண்ணுது congress அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்காங்க, அப்படி இருக்காங்க.
ம்.
ஆனா பாஜகவை பொறுத்தவரை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தும் கூட மாநில கட்சிகள் வேண்டான்னு போயும் கூட மாநில கட்சிகளை இவங்களும் நீங்க போனா போங்கன்ட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த சுயமா வளர்ற அந்த ஒரு தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் எந்த கட்சிக்கும் வெற்றியை தரும்.
ம்.
ஆகையால என்னை பொறுத்தவரை அதுதான் வளர்கிற கட்சி.
ம்.
நீங்க வந்து இது வந்து தேய்கிற கட்சி, தேய்மானமா ஒரு குன்றி போற லெவல்ல தான் இருக்கு. கொடுத்த சீட்டுகளை வாங்கிக்கிட்டு அவங்க ஆதரவோட நின்றுட்டு நாளை பின்ன வந்து அதுல இருக்கிறவங்க யார் நிக்கணும் யார் நிக்க கூடாது, எந்த தொகுதி இவங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்க கூடாது, தோக்கிற தொகுதியா பார்த்து கொடுக்கலாமா வேணாமா, இப்படிப்பட்ட தீர்மானங்களை பிரதான கட்சி எடுக்குது.
ம். ம். ம்.
இதனால congress உக்கு வந்து இன்னும் தேய்மானம் தான் இருக்கும்.
ம்.
சொந்தமா டெவலப் பண்ற அந்த மைண்ட் செட்டே இல்லை. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம எம்பி எம்எல்ஏ வரலன்னா கூட வாக்கு சதவீதம் அதிகமா இருந்தா உறுதியா அதுக்கு அடுத்த முறை சஸ்டெயின்ட் எஃபர்ட்ஸ் இருந்துச்சுன்னா பெரிய அளவுல இந்த வாக்கு சதவீதம் இருந்துச்சுன்னா அது நம்பர்ஸா மாறும்.
ம்.
இப்படிதான் பாஜக அகில இந்திய அளவுல வளர்ந்தாங்க. ரெண்டே ரெண்டு எம்பி இருந்ததுல இருந்து இன்னைக்கு 400 எம்பியை தாண்டக்கூடிய அளவுக்கு மூன்றாவது முறை வெற்றி பெறுவோங்கிற ஒரு நம்பிக்கையை நாட்டில் ஏற்படுத்தியிருக்காங்க.
இந்தியா கூட்டணி மேல vijayadharani க்கு நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு.
இல்ல, அது இல்லவே இல்லை, எப்பயுமே கிடையாது.
ம்.
22 கட்சி இருக்கிற கூட்டணி அது என்ன நம்பிக்கை வச்சுக்க முடியும்?
ம்.
அது ஒரு கூட்டணியே கிடையாது. அது முரணான கூட்டணி.
உண்மையாவே இதுல
நீங்க இதுல பாத்தீங்கன்னா திரிணாமுல் congress எத்தனை நாள் congress கூட இருப்பாங்க? ஆம் ஆத்மி எத்தனை நாள் இருப்பாங்க?
ம்.
வாய்ப்பே இல்லை. முரணான கட்சிகள்.
அப்ப அவங்களாம் bjp க்கு எதிராக ஒன்று கூடும் போது இது சாத்தியம் இல்லையா?
ஒருத்தர் கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க, கம்யூனிஸ்ட் கேரளாலே எப்படி congress ஓட இருப்பாங்க?
ம்.
இதெல்லாம் இருக்கு இல்லையா? நிதிஷ்குமார் பாஜகவோட அதனால்தான் கிளம்பி போயிட்டார்.
ம்.
அவரால் முரணா இருக்க முடியல. congress இந்த இந்தியா கூட்டணியில எதிர்முரணா பிரச்சனையிலேயே லல்லுக்கும் இவனும் எப்பயும் பேசிக்காவே ஆப்பனன்ஸ்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சும்மா தேர்தலுக்காக வேஷம் போட்டு ஒன்னா இருக்கிறது சாத்தியமற்ற ஒன்று, மனசாட்சிக்கு விரோதமான ஒரு நிலைப்பாடு அது.
ம்.
அதனால அவங்க அதுல இருந்து வெளியில வந்துட்டார். வந்தவர் பாஜகவோட போயிருக்கார். அப்படிதான் அதை எடுத்துக்கணும்.
ம்.
இதே மாதிரி முரணான கட்சிகள் தான் திரிணாமுல் congress உம் congress உம். ஒற்றை பார்வை உள்ளது கிடையாது. முரணான கட்சிகள், ஒரு ஒருவரும் எதிர்த்து போட்டியிடக்கூடியவர். கம்யூனிஸ்டுகளும் அப்படிதான். congress உம் கம்யூனிஸ்டும் எதிர்முனையில போட்டியிடக்கூடியவர் கேரளால.
ம்.
ஒவ்வொரு மாநிலங்கள்ல அப்படி இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்களெல்லாம் மாநில கட்சிகளாக இயங்குறாங்க ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல. அப்படி இருக்கும்பொழுது தேசிய அளவில் மட்டும் ஒரு கூட்டணிங்கிறது சாத்தியமற்ற ஒன்று.
ம்.
அதுதான் பிரச்சனை. ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வலுக்கட்டாயமா அந்த கூட்டணியை உருவாக்கி அவங்க கஷ்டப்பட்டு பண்ணா கூட வரக்கூடிய நம்பர்ஸ்ல ஒரு ஆட்சி அமையுமான அமைய வாய்ப்பு இல்லை. அதுல யார் தலைவர் பிரதமராக இருக்கணுங்கிறத பெரிய பெரிய சர்ச்சையை மீண்டும் உருவாகும். அதன் பின்னர் இந்த 22 கட்சி ஒன்னா இருக்குமான்னு தெரியாது. அது உடஞ்சி சிக்குநூறா போகுங்கிற அந்த நிலைமை வந்துச்சுன்னா நிலையற்ற ஆட்சி தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் தேர்தலுக்கு வருங்கிற ஒரு பயம்தான் மக்களுக்கு அச்சம் இருக்கும். அதனால நிலையான ஆட்சியை தருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தான் ஆதரிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்கள் நாட்டில் 370 இருக்கட்டும், பிற விஷயங்கள், ராமர் கோயில் கட்டுவதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பாரதிய ஜனதா கட்சி வந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க.
ம். ம்.
congress க்கு அதுக்குள்ள துணிச்சல் இல்லை.
ம்.
அதே பாரத பிரதமர் modi ஜிக்கு அந்த துணிச்சல் இருந்துச்சு, எல்லாத்தையுமே சாதிச்சு காமிக்க துணிச்சல் இருந்தது. அதுதான் என்னை போன்றவர்கள் வந்து ஒரு பெரிய மனமாற்றத்துக்கு காரணமா அமைஞ்சிருக்கு.